அன்புடையீர் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அகமை தியானத்தின் தியான பயிற்சி வகுப்புகள் எப்பப்போ நடக்குது அப்படின்ற தகவலை உங்க கூட பகிர்ந்துக்கிறதுக்கு தான் இந்த காணொலி. என்னோட பேர் ரா. மகேந்திரன். சமூக நல்மாற்றத்திற்கான இந்த முன்னெடுப்பில் ஏறக்குறைய இந்த இருபத்தி நாலு மாதங்களுக்குள்ளே நம்ம ஐநூறு வகுப்புகளுக்கு மேலே கொடுத்தாச்சு. அடுத்து தொடர்ந்து இந்த பயணம் போயிட்டு தான் இருக்கும். இருந்தாலும் டிசம்பர் மாதத்தில் நம்மளுடைய பயிற்சி வகுப்புகள் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் இரவு எட்டு மணிக்கு மட்டும் நடக்குது. குறைந்த எண்ணிக்கையில் இந்த மாதம் தான் குறைந்த எண்ணிக்கையில் பயிற்சி நடக்க போகுது. இது அனைத்துமே கட்டணமில்லாத தியான பயிற்சி வகுப்புகள். நீங்கள் இணைந்து கொண்டு பயிற்சி துவங்கலாம். வீட்டிலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்புபவர்கள் இணைந்து கொள்ளலாம். அதே போல் இதை தவிர கோர்சஸ் இது மாதிரி கற்றுக்கணும்னு நினச்சிங்கனாலும் நீங்கள் நம்மளுடைய eight six four five six one four two one zero இந்த எண்ணுக்கு வந்து கோர்சஸ்ன்னு டைப் பண்ணுங்கள். அதில் மெடிடேஷன் கோர்சஸ் வரும். அதில் உங்களுக்கு எது விருப்பமானதோ அது சூஸ் பண்ணி கற்றுக்கலாம். கூட்டு தியான பயிற்சி வகுப்புக்கு கலந்து வரவங்க கட்டணம் இல்லாத கூட்டு தியான பயிற்சி வகுப்புன்னு அங்கே இருக்கும். அதை செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பயிற்சியில் கலந்து கொள்ளலாம். நம்ம நேரடியாக பயிற்சி வகுப்பில் சந்திப்போம். அதுவரை அன்புடன் ரா. மகேந்திரன். நன்றி, வணக்கம்.